வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான muttaikose chilli sixty five எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். muttaikose chilli sixty five செய்யறதுக்குங்க முந்நூறு கிராம் பக்கம் முட்டைகோஸ் எடுத்து பொடி பொடியாக நறுக்கி கழுவி சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. கை கணக்கில் மூணு கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்கேங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. கலர் கூடுதலாக வேணும்னு விருப்பப்படுறவங்க கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. கடையில் போடும்போது ஃபுட் கலர் சேர்த்துவாங்க, நான் இதில் ஃபுட் கலர் சேர்த்துக்கலைங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், இது கூட தேவையான அளவுக்கு உப்பு, அரை கப் கடலை மாவு. கடையில் மைதா மாவு சேர்த்துக்குவாங்க, நான் வீட்டில் செய்கிறனால கடலை மாவு சேர்த்துருக்கேங்க. கால் கப் பச்சரிசி மாவு, கால் கப் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா சில்லி பதத்துக்கு பெரட்டி எடுத்துக்கலாம். எடுத்த உடனே நிறையா தண்ணி சேர்த்துக்கூடாதுங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு சில்லிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, போட்டுக்கலாம். கொஞ்சம் கை நிறைய எடுத்து பிரித்து சின்ன சின்னதாக கிள்ளியும் போட்டுக்கலாங்க. இல்லாட்டி இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்தும் கூட போட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாக காஞ்சிருக்கணும். மீடியம் ஹை ஃப்ளேம் வச்சுக்கணும். பாருங்க, நல்லா வெந்து கொஞ்சம் சலசலப்புலாம் அடங்கின பிறகு தான் திருப்பி போடணும். எடுத்த உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வெந்து சலசலப்புலாம் அடங்கி இருக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். நல்லா உன்னி வெந்து கொஞ்சம் மொறுமொறுப்பாக வரட்டும். பாருங்க, இப்போ நல்லா வெந்து சலசலப்புலாம் அடங்கிருச்சு. இப்போ தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. கடைசியாக ஒரு கொத்து கருவேப்பிலையை பொரித்து சேர்த்துக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான muttaikose chilli sixty five செய்துட்டேங்க. இது எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.